ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் என்ன ஆகுதுன்ட்டு பார்க்கலாமா? இங்கே வந்து நம்ம அபியை பற்றி இங்கே பேசினே இருக்கிற டைமில் வந்து அபியோட பற்றி எங்கள் குடும்பத்தில் யாரும் பேசாதீங்க, நீங்கள் வந்து ஆகாஷோட அம்மா வந்து ரூல்ஸ் போடுவாங்க. அதுக்கு வந்து ஆகாஷ் வந்து சொல்லுவாம்மா, நீ ஏம்மா எல்லாரையும் இப்படி சிடு சிடுன்னு இருக்கிற, அமைதியாக இருமா, குடும்பம்னா எப்போவுமே பிரச்சனை வரத்தாம்மா செய்யும், அதெல்லாம் சால்வ் பண்ணி தாம்மா நம்ம போகணும், குடும்பத்துக்குள்ளே உறவும் சண்டையும் இருக்கணுமான்ட்டு இங்கே வந்து ஆகாஷ் சொல்லும் போது, அப்பா நீ அமைதியாடுறா, எல்லாமே பெரிய மனுஷன் மாதிரியே நீ பேசுவ என்னும் போது இங்கே வந்து அபி அபியோட அக்காவை வந்து திட்டுவாங்க. என்னைக்கு இந்த வீட்டிலேருந்து பொண்ணு எடுத்துன்னு வந்தோன்னா அதுலேருந்து இந்த வீடு ஒரே பிரச்சனைன்னும் போது அந்த இடத்துல அபியோட அக்கா அப்படியே அழுந்துனே போயிடும். ஆகாஷ் போய் உடனே சமாதானப்படுத்துவார், நீ அழாத ப்ளீஸ்ன்னும் போது நீங்கள் என் கூட பேசாதீங்க, நீங்கள் ஒரே எப்போ பாரு கண்ணீரும் கவலையம்மாவே இருக்குதுங்க. இங்கே யாரை காமிக்கிறாங்கன்னு பார்த்தா நம்ம ராகவை காமிக்கிறாங்கங்க. ராகவும் ராகவ் வந்து லிஃப்டில் ஏறுற டைமில் வந்து நம்ம அபியும் அந்த லிஃப்டில் ஏறும் போது இவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு கெமிஸ்ட்ரியும் காதலும் வேறு லெவலில் போகுதுங்க. ஏன்னா லிஃப்ட் வந்து ஆஃப் ஆகிடுதுங்க. ஆஃப் ஆகிட்டோடனையும் சொல்லணுமா, இவங்களுக்குள்ள ஒரு காதலை அழகாக வெளிப்படுத்துகிறாங்க. அந்த இடத்துல ராகவுக்கு கல்யாணமே பிடிக்கலன்னு சொல்கிறாரு. பார்த்தா பிடிச்ச பொண்ணு லிஃப்டில் இருக்கும்போது எப்படி இருக்கும், அடி தூளாக இருக்குங்க. நம்ம ராகவுக்கும்.